Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? நம்மளுக்கு அலகு 4ல கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா அறிவியல், கல்வி, மருத்துவம், புவியியல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய துறைகள் கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம படிக்க போறது புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள். ஓகேவா? அதுக்கு நம்ம வந்து புவியியல் புத்தகத்துல இருக்கிற கலைச்சொற்களை ஃபர்ஸ்ட் ஃபுல்லா படிச்சு முடிக்கணும். ஓகே, ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல 6th 7thல இருக்கிற கலைச்சொற்கள் படிப்போம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்மகிட்ட இருக்கிற மெட்டீரியல், நம்ம கிட்ட தமிழ் புக் கலைச்சொற்கள், சயின்ஸ் புக்ல இருக்க கலைச்சொற்கள், அதுக்கப்புறம் கல்வி சார்ந்த கலைச்சொற்கள் நம்மகிட்ட இருக்கு. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். ஓகேவா? அண்ட் யூனிட் 7 நம்ம ஃபுல்லாவே முடிச்சாச்சு. அந்த pdf உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஸோ பாருங்க, கேலக்ஸி அப்படின்னா விண்மீன் திரள் அல்லது விண்மீன் கூட்டம். ஆஸ்ட்ராய்ட்ஸ் அப்படின்னா சிறு கோள்கள். மீட்டியர்ஸ் அப்படின்னா விண்கல். காமெட்ஸ் அப்படின்னா வால் விண்மீன்கள். ஓகேவா? வால் நட்சத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் காமெட்ஸ். சேட்டலைட்ஸ் அப்படின்னா துணைக்கோள்கள். ஓகே, ஆர்பிட் அப்படின்னா சுற்றுப்பாதை. எர்த் ஆக்சிஸ் அப்படின்னா புவியின் அச்சு. ரொட்டேஷன் அப்படின்னா சுழலுதல். ரெவல்யூஷன் சுற்றுதல். ஈக்வினாக்ஸ் சம பகல் இரவு. சால்ஸ்டிஸ் அப்படின்னா கதிர் திருப்பம். ரோவர் அப்படின்னா தரை ஊர்தி. நம்ம வந்து சேட்டலைட் அனுப்பும் போது அதுல இருந்து வந்து ஒரு சின்ன பார்ட் இறங்கி என்ன செஞ்சோம், எந்த பரப்புக்கு நம்ம அனுப்பியிருக்கோமோ அங்க போய் வந்து ஆராய்ச்சி செய்யும். கரெக்டா? அதை தான் ரோவர்னு சொல்லுவாங்க. நம்ம சந்திராயன்ல கூட ரோவர் படிச்சிருக்கோம் இல்லையா, அதே தான். ஆர்பிட்டர் அப்படின்னா சுற்றி வரும் கலன்கள். ஐலாண்ட் தீவு. பே அப்படின்னா விரிகுடா. ஓகே, பே ஆஃப் பெங்கால் அப்படின்னா வங்காள விரிகுடான்னு படிக்கிறோம் இல்லையா, ஸோ பே அப்படின்னா விரிகுடா. ஸ்ட்ரெயிட் அப்படின்னா நீர் சந்தி. ட்ரெஞ்ச் அப்படின்னா அகழி. பெனிசுலா தீபகற்பம். மேனுஃபேக்சர் உற்பத்தி. சோலார் பேனல் சூரிய ஒளித்தகடு. பிவி செல்ஸ் அப்படின்னா போட்டோ வோல்டாயிக் செல்ஸ். அதுக்கு என்ன அர்த்தம்? ஒளி மின்னழுத்த கலம். லோக்கலைஸ்ட் அப்படின்னா உள்ளூர் வளங்கள். யுனிவர்சல் உலகளாவிய வளங்கள். ஓப்பன் ஓஷன் திறந்தவெளி பெருங்கடல். டிப்ளீட்டிங் அப்படின்னா குறைதல். கன்சர்வேஷன் அப்படின்னா நிலையான. பீவரேஜ் அப்படின்னா பானம். நம்ம தண்ணியை தவிர குடிக்கிற எல்லாமே வந்து பீவரேஜ் கீழே தான் வரும். ஓகே, பெரினியல் அப்படின்னா வற்றாத. மான்சூன் விண்ட் அப்படின்னா பருவக்காற்று. துந்திரா அப்படின்னா பரந்த சமமான மரங்களற்ற ஆர்டிக் பகுதி. ஓகேவா? ஆர்டிக் பகுதியில் இருக்கிற மரங்களற்ற பரந்த சமவெளியை தான் துந்திரான்னு சொல்றாங்க.
ரிவரின் நதிக்கரை. ஸ்டேபிள் ஃபுட் அப்படின்னா பிரதான உணவு. நம்ம சாப்பிட்றதுல எது வந்து மேக்சிமம் எல்லாருமே சாப்பிட்றோமோ அதுதான் ஸ்டேபிள் ஃபுட்னு சொல்லுவாங்க. சரியா? எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து அரிசி சாதம். ஓகே, அடுத்து இரிகேஷன் அப்படின்னா நீர் பாசனம். ஹஸ்பண்ட்ரி அப்படின்னா வளர்ப்பு. விட்டிகல்ச்சர் அப்படின்னா திராட்சை வளர்ப்பு. ஸ்டெப்பர்ஸ் அப்படின்னா சைபீரியாவில் காணப்படும் மரங்களற்ற புல்வெளி பரப்பு. ஓகேவா? மேல ஒண்ணு பார்த்தோம், தூந்துரா அப்படின்னா ஆர்டிக் பகுதியில காணப்படுற மரங்களற்ற பரப்பு. அதே இது ஸ்டெப்பர்ஸ் அப்படின்னா சைபீரியாவில் காணப்படும் மரங்களற்ற பரப்பு. போல்டர் கடலிலிருந்து மீட்கப்பட்ட தாழ்நிலம். ரேஸ் இனம். ஹார்டிகல்ச்சர் தோட்ட வேளாண்மை. குளோப் புவி மாதிரி. லைன்ஸ் ஆஃப் லாட்டிடியூட் அல்லது பேரலல்ஸ் அப்படின்னா அச்சக்கோடு. லைன்ஸ் ஆஃப் லாங்கிடியூட் அல்லது மெரிடியன்ஸ் அப்படின்னா தீர்க்க கோடு. ஜியாய்டு அப்படின்னா புவியின் வடிவம். ஹெமிஸ்பியர் அரைக்கோளம். ஈக்வேட்டர் நிலநடுக்கோடு. டிராபிக் ஆஃப் கேன்சர் கடக ரேகை. டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் மகர ரேகை. ஆர்டிக் சர்க்கிள் ஆர்டிக் வட்டம். அண்டார்டிக் சர்க்கிள் அண்டார்டிக் வட்டம். மிட்டிகேஷன் தணித்தல். ஃபோர்காஸ்ட் முன் அறிவிப்பு. மேக்னிடியூட் ஆஃப் எர்த்குவேக் புவி அதிர்வு அளவு. கண்டேஜியஸ் தொற்று. கேட்ச்மெண்ட் நீர்பிடிப்பு. கோர் கருவம். மேண்டில் கவசம். மோனோஹொரோவிசிக் டிஸ்கண்டினியூட்டி புவி மேலோட்டையும் கவசத்தையும் பிரிக்கும் எல்லை. லேண்ட்ஸ்லைடு நிலச்சரிவு. சீஸ்மோகிராஃப் புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி. சுனாமி ஆழி பேரலை. வெண்ட் எரிமலை வாய். மேக்மா பாறை குழம்பு. லாவா எரிமலை குழம்பு. இது ரெண்டுமே வந்து எரிமலை குழம்பு தான். ஆனா மேக்மானா என்ன அர்த்தம்னா அது வந்து நிலத்துக்கு உள்ளேயே இருக்கும். சரியா? பாறைகளின் இடுக்குகளுக்குள்ள உள்ளவே இருக்கும், நிலத்துக்கு மேல வராது. அதை வந்து மேக்மான்னு சொல்லுவாங்க. அதாவது எரிமலையில இருந்து வெளியே வந்துருச்சு, நம்ம கண்ணில் பார்க்க முடியுது வெளியே அப்படின்னா அதை லாவான்னு சொல்லுவாங்க. சரியா? கிரேடேஷன் சமநிலைப்படுத்துதல். வெதரிங் வானிலை சிதைவு. ரிவர் மவுத் ஆற்று முகத்துவாரம். ட்ரிபியூட்ரி துணை ஆறு. மீண்டர் ஆற்று வளைவு. டெல்டா ஆற்றினால் தோற்றுவிக்கப்படும் விசிறி வடிவ படிவுகள். சர்க்யூ பனியாற்று அரிப்பினால் உருவாகும் வன் சரிவு.
பார்ச்சன்ஸ் பிறை வடிவ மணக்குன்று. லகூன் காயல் அல்லது உப்பங்கழி. வெட் பாயிண்ட் செட்டில்மெண்ட் நீர்நிலை குடியிருப்புகள். ட்ரை பாயிண்ட் செட்டில்மெண்ட் வறண்ட நில குடியிருப்புகள். டவுன் நகரம். சிட்டி மாநகரம். மெகா சிட்டி மிக பெரிய நகரம். மெகலோபோலிஸ் மீ பெருநகர். கானர்பேஷன் இணைந்த நகரம். சேட்டலைட் டவுன் செயற்கைக்கோள் நகரம். ஸ்மார்ட் சிட்டி பொலிவுறு நகரம். பயோட்டிக் ரிசோர்சஸ் உயிரியல் வளங்கள். ஏபயோட்டிக் ரிசோர்சஸ் உயிரற்ற வளங்கள். ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி நீர்மின் சக்தி. மெட்டாலிக் ரிசோர்சஸ் உலோக வளங்கள். நான் மெட்டாலிக் ரிசோர்சஸ் உலோகம் அல்லாத வளங்கள். டியூராலுமின் துராலுமின். ஃபோசில் ஃபியூவல் படிம எரிபொருள். தெர்மல் பவர் அனல் மின்சக்தி. பிளாக் கோல்டு கருப்பு தங்கம். ப்ரீசியஸ் மெட்டல் விலை மதிப்பற்ற உலோகம். கெய்சர் வெந்நீர் ஊற்று. ஆக்சசபிலிட்டி அணுகுமுறை. அமீனிட்டிஸ் வசதிகள். ரீக்ரியேஷன் பொழுதுபோக்கு. அம்யூஸ்மெண்ட் பார்க் பொழுதுபோக்கு பூங்கா. பேர்ட் சாங்சுவரி பறவைகள் சரணாலயம். வைல்ட் லைஃப் சாங்சுவரி விலங்குகள் சரணாலயம். லேண்ட் டீக்ரேடேஷன் நிலவளம் குறைதல். இஸ்துமஸ் நிலச்சந்தி. ஸ்ட்ரைட் நீர் சந்தி. செல்லுலோஸ் மரக்கூழ். ரேரிஸ் வட அமெரிக்காவில் உள்ள பிரைரி புல்வெளி. ஓகேவா? பிரைரிஸ் அப்படின்னா வட அமெரிக்கால இருக்கு. இக்லூஸ் எஸ்கிமோக்களின் வீடு. ஓகேவா? பனி பிரதேசத்துல வாழ்றவங்க அழகா வந்து பனியவே செங்கல் மாதிரி செஞ்சு வீடு கட்டுவாங்க. அததான் இக்லூன்னு சொல்லுவாங்க. சரியா? அங்க வாழ்ற அந்த மக்களுடைய பேர் வந்து Eskimos. Okay. The Pacific ring of fire Pacific நெருப்பு வளையம். செல்வாஸ் மலை காடுகள். பாம்பாஸ் தென் அமெரிக்காவில் உள்ள புல்வெளி. ஸோ பாருங்க, ரெய்ரீஸ் அப்படின்னா வட அமெரிக்காவில் உள்ள புல்வெளி, பாம்பாஸ் அப்படின்னா தென் அமெரிக்காவில் உள்ள புல்வெளி. ஓகே. எஸ்டான்சியஸ் செம்மறியாட்டு பண்ணை. மேப் நில வரைபடம். ஸ்கேல் அளவை. லெஜண்ட் குறி விளக்கம். ரிலீஃப் மேப் நிலத்தோற்ற வரைபடம். அட்லஸ் வரைபடம். கார்டினல் டைரக்ஷன் முதன்மையான திசைகள். தீமேட்டிக் மேப் கருத்து படம். கிராஜுவேட்டட் பகுத்து குறியிட்ட அளவு. ஹசார்ட் இடர். டிசாஸ்டர் பேரிடர்.
வல்னரபிலிட்டி பாதிப்பு, மிட்டிகேட் மட்டுப்படுத்துதல், மீட்டியாரலஜி வானிலை அறிவிப்பு, ட்ரெம்பிளிங் நடுக்கம், ப்ரிவென்டிவ் தடுத்தல், எக்ஸ்டிங்யூஸ் அணைத்தல், எமர்ஜென்சி அவசர காலம், சைக்கலாஜிக்கல் உளவியல் ரீதியான. ஸோ வந்து இன்னைக்கு கிளாஸ்ல 6th and 7thல இருக்கிற ஜியாகிரபி புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் மட்டும்தான் படிச்சிருக்கோம். ஓகேவா? இன்னும் நம்மளுக்கு எல்லா ஸ்டாண்டர்ட்லயுமே கலைச்சொற்கள் இருக்கு. ஸோ ஒரு ஒரு டாப்பிக்காக குயிக்காக முடிக்க போறோம். டெய்லி கொடுக்குற வீடியோவை டெய்லி படிச்சிருங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.